அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி, ஷட்பலம் பற்றி தமிழக சமூக வலைதளங்களில், குறிப்பாக யூடியூப்களில் ஜோதிடர்கள் தவறான கருத்துக்களை பேசி வருகிறார்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். என்ன சமீப காலத்தில் ஷட்பலம் பற்றிய கணித முறைகள், ஷட்பலம், பாவபலம், இஷ்டபலம், கஷ்டபலம், விம்சோபக் பலம், இந்த கணித பலங்கள் பற்றிய நூலை நான் தமிழில் மொழிபெயர்த்து எழுதி கொண்டிருக்கிறேன். ஆல்மோஸ்ட் டைப்பிங் முடிஞ்சு போச்சு, ப்ரூஃப் பார்த்துட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் அது விரைவில் PDF நூலாக வரும். அது விரைவில் ஆன்லைன் வகுப்பாகவும் எடுக்கலாம் என்று இருக்கிறேன். ஏன் இந்த முடிவுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னால், பெரிய ஜோதிட அறிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்களில் ஆன்லைன் கிளாஸ்லாம் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஷட்பலம்னா என்னன்னே தெரியல. கிட்டத்தட்ட 2-3 நாட்களாக பல்வேறு யூடியூப் வீடியோக்களை நான் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 25 சேனல் தமிழில் ஷட்பலம் பற்றி போட்டிருக்காங்க. நான் என்னென்ன வீடியோ சேனல்லாம், என்னென்ன சேனல்லாம் நான் ரிவ்யூ பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல வந்து ஷட்பலம் பற்றி அஸ்ட்ரோச்சாரியர் அப்படிங்கிற சேனல், குருஜி டிவி அப்படிங்கிற சேனல், அதுபோல் அஸ்ட்ரோ எஸ் லோகநாதன், அஸ்ட்ரோ பரத், அதுக்கடுத்து astro Ravichandran, trending astro, Ram Astrosense, Hari tips astrology, astro Bala Vellore, astro Sukra அப்படிங்கிற ஒரு சேனல், கார்த்தி MAS அப்படிங்கிற சேனல், அதற்கடுத்து ஸ்ரீராம்ஜி, அஸ்ட்ரோ ஸ்ரீராம்ஜி அப்படிங்கிற சேனல். இத்தனை சேனல்களை வந்து நான் ரிவ்யூ பண்ணேன் ஷட்பலம் பற்றி இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு. இதில் எஸ் லோகநாதன் அப்படிங்கிறவர் மட்டும் இந்த கணித முறையை தெளிவாக சரியாக விளக்கியிருக்கார். மற்ற 24 சேனல்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தப்பு தப்பான விஷயங்களை பொதுமக்களிடத்தில் பரப்பி வருகிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது. ஏன்னா இதுக்காக நான் யாரையும் எளிதாக நான் விமர்சிக்க மாட்டேன். அவர்களுடைய சேனலை எல்லாம் நான் கம்ப்ளீட்டாக ரிவ்யூ பண்ணிட்டு இந்த ஷட்பலம் பற்றிய விஷயங்களை அவர்கள் எவ்வாறு புரிந்து வைத்திருக்கிறார்கள், அதை எவ்வாறு விளக்குகிறார்கள் அப்படிங்கிறத நிறைய டைம் எடுத்து ஒவ்வொரு சேனலையும் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து வேலிடான ஒரு ரிவ்யூ அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
அப்படி இருக்கும் பொழுது தவறான புரிதல்கள் அல்லது படிக்காமலே ஷட்பலம்னா நிறைய பேர் ஷட்பலத்தை பற்றி படிக்காமல் மூல நூல்களில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தரவுகளையே படித்து அறியாமல் தனக்கு என்னவெல்லாம் தோன்றுகிறதோ அதையெல்லாம் சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் பரப்பி வருகிறார்கள். அதை அடிப்படையாக கொண்டு ஆன்லைன் வகுப்புகளில் சேருவதற்கு ஜோதிட ஆர்வலர்களை திரட்டுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என்னால் பார்க்க முடிஞ்சது. அதில் மிக முக்கியமாக அஸ்ட்ரோ ஸ்ரீராம்ஜி அப்படிங்கிற சேனலில் ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு ஷட்பலம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு 7 வீடியோக்கள் போட்டிருக்கார். அந்த 7 வீடியோவும் தப்பு. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவேற்றம் செய்கிறேன். தயவு செய்து ஷட்பலம் பற்றி தெரியாத ஜோதிடர்களிடத்தில் போய் ஜோதிட ஆர்வலர்கள் சிக்கிக் கொள்கிறீர்கள். தயவு செய்து நீங்கள் உங்களுடைய நல்ல நேரத்தின் அடிப்படையில் தான் போய் சேர முடியும். இந்த மாதிரி போலியான ஜோதிடர்கள், படித்தறியாத ஜோதிடர்கள், யூடியூபில் வந்து கதை கட்டக்கூடிய ஷட்பலம் என்ற பெயரில் கதை கட்டக்கூடிய ஜோதிடர்களிடத்தில் போய் ஆன்லைனில் பணம் கட்டி படித்து தப்பான பாடங்களை படித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அந்த விழிப்புணர்வுக்காக தான் இந்த பதிவு. யாரையும் குறை சொல்கிற நோக்கம் இல்லை நமக்கு. ஆனால் தப்புனா தப்புன்னு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஏன்னா நானும் இந்த சோசியல் மீடியாவில் தான் இருக்கேன். அப்போ தவறான ஒரு விஷயத்தை பார்த்து கொண்டு சும்மா போக முடியாது. அதனால் இன்றைக்கு அஸ்ட்ரோ ஸ்ரீராம்ஜி அப்படிங்கிற சேனலில் 4 வருடங்களுக்கு முன்பாக ஒரு 7 வீடியோக்கள் ஷட்பலம் பற்றி அவர் போட்டிருக்கிறார். அந்த ஷட்பலம் பற்றிய தப்பான விஷயங்களை எல்லாம் அதுதான் ஷட்பலம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கார். அதை நாம் ஒவ்வொன்றாக இப்பொழுது பார்ப்போம். ஷட்பலம் என்பது 6 விதமான பலங்களை கொண்டது. முதலில் ஸ்தானபலம், இரண்டாவது திக்பலம், மூன்றாவது காலபலம், நான்காவது சேஷ்ட பலம், அதற்கு அடுத்தது திருக்பலம், நைசர்கிக பலம் என்று சொல்லக்கூடிய 6 பலங்களை உள்ளடக்கியது ஷட்பலம். இந்த ஷட்பலத்தை பற்றி, ஸ்தான பலத்தை பற்றி குறிப்பிடும்போது அஸ்ட்ரோ ஸ்ரீராம்ஜி என்ன குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், ஒரு கிரகத்தினுடைய உச்சம் பெற்றிருக்கிறதா, மூல திரிகோணம் பெற்றிருக்கிறதா, ஆட்சி பெற்றிருக்கிறதா, நட்பு பெற்றிருக்கிறதா, சமமாக இருக்கிறதா, பகையாக இருக்கிறதா, நீசமாக இருக்கிறதா என்பதை கொண்டு அதனுடைய பலன் நிர்ணயம் செய்யப்படுகிறது என்று சொல்கிறார். முதல்ல அது தப்பு. என்ன தப்பு அப்படின்னு சொன்னால், உச்சபலம் அப்படிங்கிறது தனி பலம். அந்த உச்சபலம் என்பது உச்சம் பெற்றிருக்கிற கோள்களுக்கு மட்டுமல்ல, எல்லா கிரகங்களுக்குமே உச்சபலம் என்பது உண்டு. இது முதல்ல ஒரு தவறான அணுகுமுறை. ஒரு ஜாதகத்தில் உச்சம் பெற்றிருந்தால் அந்த கிரகம் 100% பலமானது என்று சொல்கிறார். மற்ற இடங்களில் இருந்தால் அவ்வளவு பலம் இல்லை என்று குறிப்பிடுகிறார். நீசமாக இருந்தால் 0 பலம். ஆனால் இதற்கு ஒரு கணித முறை இருக்கிறது. எல்லா கிரகங்களுக்குமே உச்சபலம் உண்டு. இது தனி சப்டிவிஷனில் இந்த உச்சபலம் வருது. சரியா? அதுக்கு அடுத்து இவர் சொல்லக்கூடிய மூல திரிகோண பலம் 75% என்று குறிப்பிடுகிறார். மூல திரிகோண பலம் ஷட்பலத்தில் கணக்கிடப்படுவதே கிடையாது.
இது தவறான ஒரு பாயிண்ட். மூல திரிகோண பலம் என்று ஒரு பலம் ஷட்பலத்தில் கிடையாது. ரெண்டாவது, ஒரு கிரகத்தின் வலிமையை நாம் கணக்கிடுவதற்கு வர்க்க சக்கரங்களையும் கணக்கில் கொள்ள வேண்டும். அதான் ரெண்டாவது விஷயம், சப்த வர்க்கஜ பலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கிரக பலத்தை கணக்கிடுவதற்கு உச்சம் ஆட்சி என்பதை கடந்து பஞ்சத பலம் என்று சொல்லக்கூடிய 5 விதமான பலங்களை பற்றி மூல நூல்கள் குறிப்பிடுகிறது. அதாவது ஒரு கிரகத்தினுடைய நைசர்கிக இயற்கையான நட்பு பகை சமம் என்ற நிலை, அந்த குறிப்பிட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தற்காலிக நட்பு பகை என்ற நிலை, இவை இரண்டும் கலந்து வெளிப்படுத்தக்கூடிய 5 பங்கு உறவு நிலை, பஞ்சத சம்பந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய 5 பங்கு உறவு நிலையை அடிப்படையாக கொண்டு இந்த கிரகங்களுடைய சப்த வர்க்கஜ பலம் என்பது நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதற்கடுத்து ஓஜ யுக்ம பலம் என்று சொல்லக்கூடிய பலம், கேந்திராதி பலம், திரேகான பலம் என்று சொல்லக்கூடிய பலங்களை உள்ளடக்கியதாக இந்த ஸ்தான பலம் என்பது அமைகிறது. ஆனால் அஸ்ட்ரோ ஸ்ரீராம்ஜி ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் நட்பு பகை சமம் என்ற நிலையை பெற்றிருந்தால் அதற்குரிய மதிப்பெண்களை அந்த கிரகத்திற்கு அளிக்க வேண்டும் என்று சொல்வது முழுக்க முழுக்க தவறு. இரண்டாவது, மூல திரிகோண பலம் என்று ஒரு பலம் ஸ்தான பலத்தில் ஷட்பலத்தில் கணக்கிடப்படுவதே இல்லை. அது ஒரு தவறான ஒரு விஷயம். அதற்கு அடுத்தாற் போல அவர் சொல்லக்கூடிய பலம் காலபலம். இந்த காலபலம் அப்படிங்கிறத அவர் காலம்னா என்ன, இரவு பகல் என்று பிரித்து அந்த பகல் காலங்களில் பிறந்தவர்களுக்கு சூரியன், குரு, சுக்கிரன் போன்ற கிரகங்கள் பலம் வாய்ந்தவர்கள். அதே போல இரவில் பிறந்தவர்களுக்கு சந்திரன், செவ்வாய், சனி போன்ற கிரகங்கள் பலமானது. பகல் இரவு இரண்டு நேரங்களிலும் புதன் பலமானவர் என்று குறிப்பிடுகிறார். இது தவறான ஒரு விஷயம். காலபலத்தில் பகல் இரவு பலம் என்று ஒன்று கிடையாது. பகலில் பிறந்தார்களா இரவில் பிறந்தார்களா என்ற கன்சிடரேஷனே கிடையாது. இதை குறிப்பிடக்கூடிய பலம் அப்படிங்கிறது ரெண்டு விதமான முக்கியமான பலத்தை காலபலத்தில் நாம் பார்க்கிறோம். ஒன்று நதோ உன்னத பலம் என்று சொல்லக்கூடிய பலம், இரண்டாவது தின ராத்திரி திரிபாக பலம் என்று சொல்லக்கூடியது. இதுல தின ராத்திரி திரிபாக பலம் தானே ஒழிய தின ராத்திரி பலம் கிடையாது. பகலையும் இரவையும் மூன்று சம பொழுதுகளாக பிரித்து கொண்டு பகலில் ஒரு சில கிரகங்கள் பலம், இரவில் ஒரு சில கிரகங்கள் பலம் என்று சொல்லி அதுவும் குறிப்பிட்ட காலத்திற்கு பலம் வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப காலையில முதல் பகுதி சூரிய உதயத்திலிருந்து முதல் பகுதியில் பிறந்திருந்தால் புதன் வலுவானவர் அப்படிங்கிறத நாம் எடுத்துக்கணும். பகல் இரவு இரண்டு வேளைகளிலும் தினராத்திரி திரிபாக பலத்தில் குரு பலம் வாய்ந்தவராக கருதப்படுவார். இவர் பகல் இரவு என்று இரண்டாக பிரித்து அதில் புதன் எப்பொழுதும் பலம் வாய்ந்தவர் என்று தவறான கருத்தை, தவறான தகவலை இவர் பதிவு செய்கிறார். இரண்டாவது, காலபலம் இரவு பகல் என்று அடிப்படையில் பிரிக்கப்படவில்லை. தின ராத்திரி, பகல் இரவு திரிபாக பலம் மூன்றாக பிரித்து பலன் காணுவது அப்படிங்கிறதான் சரியான அணுகுமுறை.
அதற்கு அடுத்தாற் போல காலபலத்தில் சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் என்று சொல்லக்கூடிய இரண்டு பட்சங்களில் வளர்பிறையில் சுபகிரகங்கள் பலமானவர்கள், தேய்பிறையில் அசுப கிரகங்கள் பலமானவர்கள் என்று குறிப்பிடக்கூடிய இவர் லக்ன சுபர் லக்ன அசுபர் என்று அதை குழப்பிக் கொண்டு மக்களையும் குழப்புகிறார். லக்ன சுபர் என்ற ஒரு விஷயத்தை ஷட்பலம் கருதுவதே கிடையாது. இயற்கை சுபகிரகமா இயற்கை பாபகிரகமா என்பதைத்தான் ஷட்பல கணிதத்தில் திருப்பலம் உட்பட திருஷ்டி பலம் உட்பட கருத்தில் கொள்வது என்னவென்றால் நைசர்கிக சுபகிரகம் அசுபகிரகம் என்பது தானே ஒழிய லக்ன சுபகிரகமா லக்ன அசுபரா என்பதை கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை என்ற ஒரு விஷயத்தை நாம் இந்த இடத்துல குறிப்பிட்டாக வேண்டும். அதே போல திக்பலம் என்ற ஒரு விஷயத்தை அவர் எளிதாக சொல்லக்கூடிய ஒரு பலம், அந்த பலத்தை எளிதாக குறிப்பிடுகிறார். ஆனால் எந்த ஷட்பல கணிதத்திற்கும் உரிய சூத்திரங்களையோ ஃபார்முலாக்களையோ சப்டிவிஷன்ஸ்களையோ அவர் குறிப்பிடவில்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஏனென்றால் அந்த விஷயத்தை வெளிப்படுத்திவிட்டால் ஆன்லைனில் கிளாஸில் சேர வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு யுக்தியை இவர் கையாள்கிறார். அடுத்ததாக திருப்பலம் பார்வை பலம். இதில் வந்து லக்ன சுபரா பாவரா லக்ன பாவரா பார்வை பலத்தை இவர் குழப்பிக்கொண்டு தன்னையும் குழப்பிக்கொண்டு அடுத்தவர்களையும் குழப்புகிறார். புதன் மட்டுமே தனித்திருக்கக்கூடிய புதன் மட்டுமே மிக சுபகிரகம், அவர் ராகு கேதுவையும் பாதிக்கக்கூடியவர் என்ற தவறான கருத்தை இவர் தெரிவிக்கின்றார். இதில் நைசர்கிக திருப்பலம் என்று சொன்னாலே நைசர்கிக சுபகிரகங்களுடைய பார்வை நன்மையை தரும், நைசர்கிக அசுப கிரகங்களுடைய பார்வை என்பது தீமையை தரும் என்பதுதான் ஷட்பலத்தினுடைய கருத்து. இந்த கருத்துக்கு மாற்றாக இவர் லக்ன சுபர் லக்ன அசுபர் என்று பிரித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி நம்மை குழப்பக்கூடிய அமைப்பில் இந்த ஷட்பலத்தை பற்றி அவர் விளக்குகிறார். அதே போல சேஷ்டா பலம் என்று சொல்வது அயனத்தை அடிப்படையாக கொண்டு தட்சிணாயனமா உத்தராயணமா என்பதை பிரித்து அவர் பலன் காண்கிறார். சேஷ்ட என்று சொன்னாலே வக்ர அப்படிங்கிறது தான் அதுக்கான மீனிங். அதுவே இவருக்கு தெரியல. சேஷ்ட பலம் பெற்ற கிரகங்கள் அப்படின்னு சொன்னால் வக்ர கிரகம் பெற்ற கிரகங்கள் பலம் வாய்ந்ததாக இருக்கிறது. இதுக்கு மிகப்பெரிய வானியல் ஜோதிட அறிவுலாம் நமக்கு தேவைப்படும். அதெல்லாம் இல்லாமல் இந்த சேஷ்ட பலத்தை பற்றி விவரிக்க முடியாது. இந்த சேஷ்ட பலத்தில் அயன பலம், இந்த உத்தராயண காலத்தில் சூரியன் சுக்கிரன் செவ்வாய் குரு போன்றவர்கள் பலம் பெறுவார்கள். 5 கிரகங்கள் தாரா கிரகங்கள் வக்ரம் பெறும். அதில் சனி மட்டும் விதிவிலக்கு அப்படின்னு குறிப்பிடுகிறார். ஸோ தாரா கிரகங்கள்னு சொன்னால் சனியும் அதில் இன்க்ளூடட். எனவே சனிக்கும் வக்ரகதி என்பது உண்டு. இந்த கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய கிரகங்கள் பலம் பெறக்கூடியதாக கருதப்படும். அந்த பலத்தையும் கணிதம் செய்துதான் கண்டுபிடிக்க வேண்டும். இதுல அயன பலம் என்று சொல்வது சந்திரனுக்கு பொருந்தாது. சூரியனுக்கு சேஷ்டா பலம் என்பது அவர் சூரியனுடைய அயன பலம் தான் அவருடைய சேஷ்டா பலம். சந்திரனுடைய அயன பலம் என்பது சந்திரனுடைய பக்ஷ பலம் தான் சந்திரனுடைய சேஷ்டா பலம். சந்திரனுக்கென்று சேஷ்டா பலம் கிடையாது. ஆக இது போன்ற விவரங்கள் எல்லாமே நுணுக்கமான விஷயங்களை தெரிந்து கொள்ளாமல் நுனிப்புல் மேய்ந்தவராக அதை மேய்ந்துவிட்டு யூடியூபில் வந்து தான் பெரிய ஜோதிடர், பேராசிரியர், ஆன்லைனில் பாடம் எடுக்கிறேன் என்று சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்களை தன் பக்கம் இழுத்து பணம் சம்பாதிக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதற்கு அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம் நைசர்கிக பலம். நைசர்கிக பலம் என்பது இயற்கையான பலம். ஒரு கிரகத்தினுடைய இயற்கையான பலம் என்பது நைசர்கிக பலம். இது எல்லா ஜாதகத்திலையும் கான்ஸ்டண்டாக தான் இருக்கும். இது மாறவே மாறாது. எல்லா ஜாதகத்துக்கும் இது அப்படியே அந்த பவரை கொடுத்துருவாங்க ஷட்பலத்தில். அதில் மிக அதிக வலுவாய்ந்த கிரகம் சூரியன், அதற்கடுத்து சந்திரன், அதற்கடுத்து சுக்கிரன், அதற்கடுத்து குரு, அதற்கடுத்து புதன், அதற்கடுத்து செவ்வாய், அதற்கடுத்து சனி என்ற படிநிலை வரிசை என்பது இருக்கும். இப்போ முழு பலம் என்பது 60 விரூபாஸ் அப்படின்னு சொன்னால் அதற்கு அடுத்து ஒரு 87.5% என்பது அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய சந்திரனுக்குரிய பலம். அது வந்து நைசர்கிக பலம். அதிலிருந்து ஒரு 12.5% குறைத்து கொண்டால் அவர்களுடைய அடுத்த கிரகமான குருவுடைய நைசர்கிக பலம் என்பது கணித்தறிய வேண்டும். இதுதான் கான்ஸ்டண்டாக இருக்கக்கூடிய பலம். இவர் அதை விட்டுவிட்டு கிரகங்களுக்குரிய கிரக கலாபரிமாண எண் என்று சொல்லக்கூடிய இந்து லக்னத்தை கண்டுபிடிக்கக்கூடிய கலாபரிமாண எண் என்பது உத்தரகாலாமிரதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை இவர் எடுத்துக்கொள்கிறார். எதற்கு? நைசர்கிக பலத்திற்கு. சூரியன் 30, சந்திரன் 16, சுக்கிரன் 10, குரு 8, புதன் 7, செவ்வாய் 6, சனி 1 என்று அவர் நைசர்கிக பலத்திற்கு இதுதான் பலம் என்று சொல்லி நைசர்கிக பலத்திற்கு கலா பரிமாண எண்களை கொடுத்து இதுதான் அந்த கிரகங்களுடைய சப்த கிரகங்களுடைய நைசர்கிக பலம் என்று தவறாக குறிப்பிடுகிறார். இப்படி ஒரு விஷயத்தை பேசுவதற்கு முன்பாக ஒரு ஜோதிடராக இருக்கக்கூடியவர், ஜோதிட பாடங்களை ஆன்லைனில் நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர் ஒரு சின்ன ப்ரிப்பரேஷனாவது பண்ண வேண்டாமா? ஒரு சின்ன ரீகால் பண்ண வேண்டாமா? அதை பற்றிய ஒரு ஸ்கெலிட்டன் கொடுக்க வேண்டாமா? இவர் கொடுத்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மிக அடிப்படையான ஷட்பலத்தை பற்றிய அறிமுகமாகவே இருந்தாலும் அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் தவறான தகவல்களை கொடுத்து தனக்கு ஷட்பல அறிவு இருப்பதைப் போல் வெளிக்காட்டி கொண்டிருக்கக்கூடிய நிலையை நம்மால் ஸ்ரீராம் ஜி ஜோதிடர் அவருடைய சேனலிலிருந்து நம்மால் பார்க்க முடிகிறது. இதே கருத்துக்களை எல்லாம் மற்ற ஜோதிடர்களும் போட்டிருக்கிறார்கள் அவருடைய சேனலில். சுக்கிரன் டிவியில் கூட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்போ அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நெட்டில் இந்த மாதிரி தான் போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை நமக்கு கொடுத்தார்கள். ஸோ நெட்டில் என்ன கொடுத்திருக்கிறது என்பது முக்கியம் அல்ல, மூல நூல்களில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ ஷட்பலம் பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள விருப்பமுடைய ஜோதிட ஆர்வலர்கள் பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரா நூலை நீங்கள் முதலில் ரெஃபர் பண்ணணும். அதே போல ஷட்பலாஸ் அண்ட் பாவபலாஸ் என்று சொல்லக்கூடிய நூலை நீங்கள் ரெஃபர் பண்ணணும். ஸ்ரீபதி பத்ததி அப்படின்னு சொல்லக்கூடிய நூலை நீங்கள் ரெஃபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஷட்பலம் பற்றிய அறிவு என்பது உங்களுக்கு உண்டாகும், அந்த ஞானம் உண்டாகும். அதை படித்து தெரிந்து கொள்வதற்கு, அதை பயிற்சி செய்வதற்கு குறைந்தபட்சம் ஒரு மாத காலம் ஆகும். ஸோ அவ்வாறு நீங்கள் பயிற்சி பெற்றால் மட்டுமே ஷட்பலம் போன்ற ஷட்பலம், பாவபலம், இஷ்டபலம், கஷ்டபலம், விம்சோபக் பலம் போன்ற பலங்களை நீங்கள் குறிப்பாக தெரிந்து கொண்டிருக்க வேண்டியது அவசியம். கணித முறைகளில் இது மிக மிக முக்கியமான கணித முறை. இந்த கணித முறையை தெரியாமலேயே தான் தெரிந்ததாக காட்டிக்கொள்ளக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய யூடியூப் ஜோதிடர்கள் 99.9 விழுக்காடு ஜோதிடர்களுக்கு ஷட்பலம் என்றால் என்னவென்றே தெரியவில்லை, அதனுடைய அடிப்படை தெரியவில்லை. அடிப்படையே தெரியாத ஒரு ஜோதிடரால் எப்படி ஷட்பல கணிதத்தை விளக்க முடியும்? அதை ஒரு ஜாதகத்திற்கு எவ்வாறு பயன்படுத்தி ஷட்பலத்தினுடைய கிரக பலங்களை எவ்வாறு கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை ஜோதிட ஆர்வலர்களான தமிழக மக்களாகிய உங்கள் முன் நான் வைக்கின்றேன். எனவே ஜோதிடத்தை யாரிடம் படிக்க வேண்டும், எங்கு படிக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எதை படிக்க வேண்டும் என்ற தெளிவு ஏற்பட வேண்டும் என்ற விழிப்புணர்வுக்காக அஸ்ட்ரோ ஸ்ரீராம்ஜி அவருடைய சேனலை நான் ரிவ்யூ செய்து இந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்திருக்கிறேன். உங்களுக்கு சந்தேகமாக இருக்குமானால் அந்த 7 வீடியோக்களுடைய லிங்குகளை நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்க. நீங்கள் சரியாக இருக்கிறதா இல்லையா என்பதை மூல நூல்களின் துணை கொண்டு நீங்கள் இதை கிராஸ் செக் பண்ணும்போது தவறான விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிடர்கள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். ஷட்பலத்தையே படிக்காமல் தனக்கு என்னவெல்லாம் தோன்றுகிறதோ அதையெல்லாம் ஷட்பலம் என்று கதை கட்டக்கூடிய அமைப்பில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் அடிச்சு விடு அடிச்சு விடு ஸ்ரீராம்ஜி ஷட்பல கதைகள் அப்படிங்கிற தலைப்பில் இதை பதிவேற்றம் செய்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, முதல் முறையாக என்னுடைய சேனலை பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.